ஓதிமலை வீட்டு போயிருக்கிறான். சாமி கும்பிட்டு புள்ளை கையோட கூட்டு வரணும்ல. அங்க ஒரு புள்ளை நான் ஏன் தான் அழகா பிறந்தோனான்னு புள்ள வேணாண்டு ஓடுறானா. என் புள்ளை என் மலையிலேருந்து தனியா வருவான். எவளை பார்த்து இவ ஒரு கட்டின கொண்டாடி ஒரு ரெண்டு மாசம் கூட ஆகாம இவ அழகா இருக்கா அவ இருக்கிறா, இவ என்னோட கிரசா அவ என்னோட கிரசுங்கிறதாம. எவ்வளவுதான் அந்த புள்ள மன ரீதியா சகிச்சது அது தெரியல.
அந்த பையனுக்கு வேற ஏதாவது லவ் ஆஃபர் அந்த மாதிரி இருந்துச்சுங்களா?
ஏதோ நைட்டு ஒரு புள்ள போன் பண்ணுச்சுமா, ஆஹ் நீங்க ஹனிமூன், அந்த பிள்ளை கல்யாணம் ஆகலையா, நீங்க ஹனிமூன் போறதா இருந்தா நானும் கூட வாரேன் அப்படின்னாலாம். அதுக்கு தான் இவ சத்தம் போட்டா. அவங்க மாமியார்ட்ட போய் பேசினான். இவன் வந்து என்ன பார்த்த உலை மேலெல்லாம் ஆசை, அதுக்கு வேற மாதிரிதான் இருந்திருக்கும். என் குடும்பத்துல வந்து நல்லவனாட்டு நடிச்சு இப்படி ஒரு அந்த ஆள் எவ்வளவு நியாயமா பேசுவான் தெரியும். பெருமை பீத்தக்கரைனா பெருமை பீத்தக்கரை அவ்வளோ ஒரு இது. உலகத்திலேயே இவன் ஒண்ணுதான் உத்தமே, மத்தவங்க எல்லாம் ஐயோ நாங்க பாரம்பரிய குடும்பம் பாரம்பரிய குடும்பம். அந்த ஐயன் ஆத்தால சொல்ல தண்ணியானவங்க ஆத்தா நான் பார்த்த வரைக்கும் இருந்தாங்க. ஆனா இந்த ஆள் பேச்சுக்குமே செயலுக்கு சம்மந்தமே இல்லை. ஒரு இவ்வளவு தப்பு நடக்குது, ஒரு பொம்பளை தான் தட்டி கேட்கணும். அந்த அம்மா என்ன பண்ணா, எதுக்கு மருமகளை பேசுறீங்க, உன்னை அம்மாளாட்டு தான் நடத்தினேன், என்னங்கத்தான் செய்யற, வெங்காயம் முடிச்சு வைக்கிறாளாம், வச்சு போட்டு போயிட்டாலாம இவங்க அவங்க ரூம்ல போய் படுத்துட்டாங்களா. அந்த பிள்ளை என்ன பண்ண எடுத்து வச்ச வெங்காயம் எங்க மாமியார் சொல்றதான் பண்ணிட்டு இருக்கிறா. ஏன் என்னைய ஒன்னும் கேட்டு நீ ஒதுக்கல, ஒன்னும் வேணுமா அப்படின்னு நீ கேட்கணுமா இல்லையா அப்படின்னா, என்ன அடிமையாவா கூட்டு போயிருக்காங்க, இல்ல ஒண்ணுமில்லாத உள்ளே கூட்டு போயிருக்கிறாங்க. ஒண்ணுமில்லாத உள்ளையும் கூட ஏத்துக்க மாட்டாளுங்க. என் புள்ளைய அவங்க அப்பா என்ன தப்பா சொல்லி அனுப்பிட்டாருன்னா குடும்பத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், நிறை குறையில அட்ஜஸ்ட் பண்ணணும், அவங்க உன்னை புரிஞ்சுக்கிற டைம் எடுத்துக்கணும், அமைதியாது, எது சொன்னாலும் நீ ரியாக்ட் காமிச்சிடாத, சரிங்க அப்படின்னா அவங்க காலப்போக்கில் உங்க மேல அன்பை காட்டுவாங்க சொல்லிட்டு எதுக்கு நிலைன்னு சொல்லி கொடுத்துருந்தேன்னா அப்ப அவங்க அவங்கள போடான்ட்டு வந்திருப்பான்.
வந்து.